மக்கள் திலகம் நடிப்பில் வெளிவந்த ஒரு படத்திற்கு டப்பிங் குரல் வைத்துக் கொள்ளலாமா என்று தயாரிப்பாளர் RM. Veerappan MGRஇடம் கேட்டதற்கு அதற்கு MGR மறுப்பு தெரிவித்து விட்டாராம். என்ன காரணம்? தமிழ் சினிமாவை பொறுத்தவரை அசைக்க முடியாத சக்தியாக விளங்கியவர் மக்கள் திலகம். எந்த தயாரிப்பாளராக இருந்தாலும் தான் எடுக்கும் முடிவே இறுதியானது என்று விளங்கினார் MGR. 1967ஆம் ஆண்டு காவல்காரன் சினிமா ஷூட்டிங் நடந்து கொண்டிருக்கும் பொழுது நடந்த சம்பவம் இது. இந்த படத்தின் ஷூட்டிங் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் எம்.ஆர். ராதா MGR வீட்டுக்கு சென்று MGRஐ சுட்டுவிட்டார். துடி துடித்து போன மக்கள் திலகம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதனால் படப்பிடிப்பு பாதியிலே நின்றுவிட்டது. ஒரு சில மாதங்கள் கழித்து உடல்நலம் தேறிய மக்கள் திலகம் மீண்டும் படப்பிடிப்பில் கலந்து கொண்டார். தனது உடல் நலத்தை கூட பார்க்காமல் படத்தை முடித்து கொடுத்தார் தயாரிப்பாளரிடம். இறுதிக்கட்ட பணிக்காக டப்பிங் பேசிய MGR முன்பு போல் பேச முடியவில்லை அவரால். அதனால் தயாரிப்பாளர் RM. Veerappan, அண்ணே, உங்கள் குரல் முன்பு போல் இல்லை, வேறு ஒருவரை வைத்து டப்பிங் பேசலாமா என்று கேட்டார். ஆனால் மக்கள் திலகம் அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. என்னை சுட்டது அனைவருக்கும் தெரியும், எனது தொண்டையில் பாதி குண்டு இருப்பது கூட அவர்களுக்கு தெரியும், எனது ரசிகர்களுக்கு நான் குண்டடிப்பட்டது நன்றாகவே தெரியும், அதனால் நான் பேசுகிறேன், எனது குரல் சரியில்லை என்றால் கூட ரசிகர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்று கூறிய மக்கள் திலகம் படம் முழுவதும் அவரே டப்பிங் குரலில் பேசினார். படம் ரிலீஸ் ஆகி 100 நாட்களுக்கு மேல் ஓடி சாதனையும் படைத்தது. அந்த படத்திற்கு பிறகு அவர் தான் நடித்த அத்தனை படங்களுக்கும் அவர் சொந்தமாகவே டப்பிங் குரல் கொடுத்தார். அதை மக்களும் ரசிகர்களும் ஏற்றுக்கொண்டார்கள். அவர் படங்களும் வெற்றி பெற்று சாதனை படைத்தது. இது மக்கள் திலகத்துக்கு கிடைத்த வெற்றிதானே? மக்கள் திலகத்தின் நினைவுகள் மற்றும் ஒரு பதிவில் பார்ப்போம். வணக்கம்.